அக்டோபர் ரெண்டு காந்தி ஜெயந்தி தினத்தை முன்னிட்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே ஆலத்தம்பாடி ஊராட்சி பொன்னிறை பகுதியில் இன்று கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ கலந்து கொண்டார். தொடர்ந்து ஆலத்தம்பாடி காந்தியகத்தில் உள்ள காந்தியின் திருவுருவ படத்திற்கு நாகை எம்பி செல்வராஜ், மாவட்ட ஊராட்சி தலைவர் தலையாமங்கலம் பாலு, ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர் ஆகியோர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்தனர். தொடர்ந்து வளாகத்தில் தென்னங்கன்றை மாவட்ட ஆட்சியர் நட்டு வைத்தார். கூட்டத்தில் தூய்மை பணியாளர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். மழைக்காலங்களில் தூய்மை பணியாளர்கள் அணிவதற்கு ரெயின்கோட் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இயற்கை விவசாயிக்கு பாரம்பரிய விதை நெல்கள், விவசாயிகளுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டன. இக்கூட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசுகையில், மக்கள் அனைவரும் எந்தவித ஏற்றத்தாழ்வுமின்றி எந்தவித பிரிவினையும் பார்க்காமல் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும். அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் கூறிய கூற்றுகள் அனைத்தையும் அனைவரும் அவரவர் வாழ்வில் பின்பற்ற வேண்டும். கிராம சபா கூட்டத்தில் ஊராட்சிகளில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டு கிராம வளர்ச்சிக்கு தேவையான கருத்துக்களை வழங்கி கோரிக்கைகளை தெரியப்படுத்திட வேண்டும். இக்கிராம சபா கூட்டங்களில் ஆக்கப்பூர்வமான விவாதங்களாக அமைய வேண்டும். இங்கு பெரும்பாலானோர் பெண்கள் பங்கேற்றுள்ளீர்கள். தமிழக அரசு மகளிர் நலன் சார்ந்த திட்டங்களான விடியல் பயணம் திட்டம், கலைஞரின் மகளிர் உரிமை திட்டம், கர்ப்பிணி தாய்மார்களுக்கு டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்தின் கீழ் நிதி உதவியும் ஊட்டச்சத்து பெட்டகமும் வழங்கப்பட்டு வருகிறது. இதுபோன்ற பல திட்டங்கள் பெண்களுக்காக செயல்பட்டுள்ளது. உங்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் படிப்படியாக பூர்த்தி செய்யப்பட்டு வருகிறது. சுகாதார இயக்கம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது. ஆனால் சுகாதார பணியாளர்களால் மட்டுமே சுகாதாரத்திற்காக பாடுபடுகின்றனர். நாமும் நம் குப்பைகளை மக்கும் குப்பைகள், மக்கா குப்பைகள் என பிரித்து தந்து முன்னின்று செயல்பட வேண்டும். நம்மால் முடிந்தவரை நம் வீட்டினையும் நம் சுற்றுப்புறத்தினையும் தூய்மையாக வைத்துக்கொள்ள வேண்டும். கிராம மக்கள் அனைவரும் சுகாதார பணியாளர்களின் பணியினை எளிமையாக்கி தரும் வகையில் நமது பணியினை சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். ஆலத்தம்பாடி கிராமமும் முன்னோடி கிராமமாக வர அனைத்து கிராம மக்கள் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். கிராம சபா கூட்டத்தில் நீங்கள் அளிக்கும் மனுக்கள் பெறப்பட்டு தகுதியின் அடிப்படையில் நிறைவேற்றி தரப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ அவர்கள் தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து குழந்தை திருமணம் எதிர்த்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலான விளம்பர பதாகைகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் சாருஸ்ரீ, நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ், மாவட்ட ஊராட்சித் தலைவர் பாலசுப்பிரமணியன் அவர்களும் வெளியிட்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகைமையின் திட்ட இயக்குனர் செந்தில் வடிவு, மன்னார்குடி வருவாய் கோட்டாட்சியர் செல்வி கீர்த்தனா மணி, திருத்துறைப்பூண்டி ஒன்றிய குழு தலைவர் பாஸ்கர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள், உள்ளாட்சி அமைப்பின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர். ஊராட்சி மன்ற தலைவர் ஆர் டி ஜே ராஜி, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரேவதி முருகையன், ஊராட்சி செயலர் ஆர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர் செல்வநாயகி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பயன்படுற சில ஸ்கீம் எல்லாமும் அதுல இருந்தது. கவனிச்சோமா? நம்மளுக்கு பெண்களுக்குன்னு சொல்லி நிறைய திட்டங்கள் அரசு மூலமாக செயல்படுத்திட்டு இருக்கு. ஏதோ ஒரு திட்டத்துல நம்ம கண்டிப்பா பயன்பெற்றிருப்போம். பயன்பெற்றிருக்கோமா? விடியல் பயணம் பஸ்ல போயிருக்கோமா? போயிருக்கோம். மாத உரிமை தொகை வாங்குறோமா? ஆயிரம் ரூபாய் நிறைய பேர் இதுல வாங்கியிருப்பீங்க. அதே மாதிரி நம்ம வீட்டுல மகப்பேறு இருக்கிறவங்களுக்கு முத்துலட்சுமி ரெட்டி ஸ்கீம்ல பணம் வந்திருக்கும், ஊட்டச்சத்து பெட்டகம் கொடுத்திருப்போம். குழந்தைங்களுக்கு அங்கன்வாடியில கூட்டிட்டு போய் விடுறோமா? துவக்க பள்ளியில காலை உணவு திட்டத்துல பயன்பெறோமா? அதுவும் நம்ம சமைக்கிறது தான், நம்மளுடைய சுய உதவி குழு மூலமாக இருக்கிற மகளிர் தான் அதுவும் சமைச்சு கொடுக்குறாங்க. ஸோ மகளிருக்காக நிறைய திட்டங்கள் நம்ம அரசு மூலமா செயல்படுத்திட்டு இருக்கோம். இப்போ கிராம சபையிலையும் இதெல்லாம் பட்டியல் போட்டு சொல்றது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம அந்த திட்டங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், அந்த திட்டங்கள் மூலமாக பயன்பெறணும். அதுவும் இந்த காந்தி ஜெயந்தி அன்னைக்கு காந்தி சொன்ன மாதிரி ஒரு ஊருடைய வளர்ச்சி அப்படிங்கிறது அதனுடைய கிராமங்களுடைய வளர்ச்சி தான். நம்மளுடைய கிராமங்கள் நிறைய வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. இன்னமும் அடைய வேண்டிய விஷயங்களும் நிறைய இருக்கு. இப்ப வரும்போது பார்த்தேன் இந்த ரோடு மோசமா இருந்தது, கேட்டேன் இந்த ரோடு இந்த வருஷம் எடுத்துட்டோம், இந்த வருஷம் போட்டுருவோம் அப்படின்னாங்க. ஸோ அதனால ஒவ்வொரு ஸ்கீம்லயும் நம்ம ஒவ்வொரு சில விஷயங்கள் எடுத்துட்டு இருக்கோம். பட் நம்மளுக்கு வந்து அனைத்து தேவைகளும் நூறு சதவீதம் பூர்த்தி அடைஞ்சிருச்சா அப்படின்னா இல்லை, தேவைகள் இன்னமும் இருக்கு. பட் படிப்படியா நம்மளுடைய தேவைகள் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கோம். அதுல வந்து நம்மளுடைய இன்னைக்கு காந்தி ஜெயந்திங்கிறதுனால ஒரு முக்கியமான பங்கு நம்மளுடைய தூய்மை பணியாளர்கள். ஏன்னா நம்ம வந்து ஒரு சுகாதார இயக்கம்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ஆரம்பிச்சோம். இப்ப பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஆனா நம்ம சுகாதார பணியாளர்கள் மட்டும்தான் சுகாதாரத்துக்காக பணியாற்றுறாங்களா அப்படின்னு பார்த்தா அப்படிதான் பணியாற்றிட்டு இருக்காங்க. நம்ம சைட்ல இருந்தும் அந்த மாற்றம் இன்னும் முழுமையா வரல. நம்ம குப்பையை போடுறோம்னா அவங்க எடுத்துப்பாங்களே, அப்பயே நம்ம வந்து சுத்தமா வச்சுக்கணும், நம்ம போட்டு போயிடலாம் அப்படிங்கிற எண்ணம் நம்ம இருக்குள்ள இன்னமும் இருக்கு. குப்பையை பிரிச்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்கும் போது அதுக்குதான் நீங்க இருக்கீங்களே, நீங்க பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லி அந்த அம்மா தலையாட்டுறாங்க. நீங்க பிரிச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கிற எண்ணமும் இன்னமும் நிறைய நிறைய வீடுகள்ல இருக்கு. சோ இந்த தினம் வந்து நம்ம குப்பையை நம்ம பிரிக்க முடியல அப்படின்னா அது ஒரு நூறு வீட்டுல இருந்து வாங்குறவங்க ஒருத்தர் உட்கார்ந்து அன்னைக்கு ஃபுல்லாக பிரிக்க முடியாது. அது சாத்தியமான ஒரு விஷயம் கிடையாது. சோ அந்த உணர்வும் நம்மளுக்கு இருக்கணும். நம்மளை போலவங்க அவங்களும் அவங்க அது ஒரு வேலையா செய்யறாங்க, ஒரு சேவையா செய்யறாங்க. அதனால நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுடைய வீடுகள், நம்மளுடைய சுற்றுச்சூழலை வந்து பாதுகாப்பா வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் நம்மளுக்கு எப்போதும் இருக்கணும். அது நம்மளுக்கும் அது ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரும். நம்மளுடைய வளங்கள் எல்லாமே வந்து எப்போதும் வந்துகிட்டே இருக்கக்கூடிய வளங்கள் இல்லை. நம்ம அழிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிரும். இந்த காலமுறை மாற்றம் பார்த்திருப்போம். இப்போ அக்டோபர் மாசம் மழை பெய்ய வேண்டிய வெளி நேரத்துல நம்மளுக்கு வெளியில எவ்வளவு வெயில் இருக்குன்னு பாக்குறீங்க. ஸோ அதனால காலமுறை மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. ஸோ நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்மளுக்கு இருக்கிற வளங்களை, சுற்றுச்சூழலை பாதுகாப்பா வச்சுக்கணும். அதுல அவங்களுடைய ஒரு பெரிய பங்கு இருக்கு. அவங்க எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க வந்து கிராமத்தை சுத்தமா வச்சுக்கிறதுல உங்களுடைய பங்கீடு ரொம்ப முக்கியமானது.
ஸோ சுகாதார பணியாளர் தானே அவங்க பார்த்துப்பாங்கன்னு இல்லாம நம்மளும் சேர்ந்து அவங்களுக்கு அவங்களுடைய பணியை எளிதாக்கி கொடுக்கணும் அப்படிங்கிறத இங்க இந்த தருணத்துல உங்க எல்லாத்தையும் கேட்டுக்கிறேன். ஆலத்தம்பாடி கிராமமும் ஒரு முன்னோடி கிராமமாக வரணும். உங்களுடைய தேவைகள் நிறைய பேர் பெட்டிஷனோட இருக்கீங்க. உங்களுடைய மனுக்கள் எல்லாம் கோரிக்கைகள் எல்லாம் பெறப்படும். அது ஒவ்வொன்றும் நாங்க கண்டிப்பாக எலிஜிபிலிட்டி அடிப்படையில எல்லா கோரிக்கைகளையும் தீர்த்து கொடுக்கறதுக்கான முயற்சிகள் கண்டிப்பா அரசு துறை அனைத்து துறைகள் மூலமாக செய்து தரப்படும். இந்த கிராம சபை கூட்டத்திற்கு வந்த அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.